என்னடா இந்த தலைப்பே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் யோசிக்கிறீங்கள். ஒவ்வொரு தேர்தல்களையும் வந்து நாங்கள் இந்த அரசியல்வாதிகளை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஜனாதிபதியாகவும் பலதரப்பட்டவர்களை வந்து மக்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கு எப்பவுமே துரோகம் இழைப்பவர்களாகவும் மக்களுக்கு தீங்கு செய்பவர்களாகவும் இருக்கிறார்களே ஒழிய மக்களுக்கு நன்மை பயப்பவர்களாக இல்லை. என்ன இந்த கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. ஒரு குட்டி கதையை ஒன்று சொல்றேன். இந்த கதையை கேட்ட பிறகாவது இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாரை செலக்ட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்த அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வந்தேபுரி அப்படின்னு சொல்லி ஒரு நாடு ஒன்று இருந்துச்சு. இந்த நாட்டை ஒரு அரசர் தான் அரசாண்டு வந்தார். இந்த அரசருக்கு கீழே மந்திரிகள், ஏனைய அரச சபை உறுப்பினர்கள், காவலாளிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய படை பட்டாளமே இருந்துச்சு. இந்த அரசருக்கு வந்து ஒரு குரங்கொண்டையும் வளர்த்து வந்தார். ஒரு நாள் பின்னேரம் இந்த அரசர் வந்து தன்னுடைய பூந்தோட்டத்துல வந்து நடந்து சென்று கொண்டிருக்கல வழியில ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. அதை அரசர் கவனிக்கவில்லை. இந்த குரங்கு வந்து அந்த பாம்பை கண்டுட்டு உடனடியாகவே அரசருக்கு வந்து இந்த பாம்பை வந்து அடையாளம் காட்டுச்சு. இதனால சுதாகரித்து கொண்ட அரசர் அதுல இருந்து விலத்தி இந்த குரங்கின்ற புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து கொண்டார். எனவேதான் இனி வரும் காலங்கள்ல வந்து தன்னுடைய பாதுகாப்பை இந்த குரங்கிட்ட ஒப்படைக்கிறதாக ஒரு முடிவையும் எடுத்திருந்தார். இந்த முடிவை பற்றி இந்த அமைச்சர்களிடத்தையும் தன்னுடைய காவலர்களிடத்தையும் தெரிவிக்க அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இந்த குரங்கு வந்து ஒரு ஐந்தறிவு படைத்த ஜீவன், இதனால ஆறறிவு கொண்ட நடவடிக்கைகளை வந்து செய்ய இயலாது, எனவேதான் இப்படியான ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் மன்னருக்கு வந்து இந்த அமைச்சர்களின் அட்வைஸ்ல வந்து கொஞ்சமும் விருப்பம் இல்லை. தான் எடுத்த முடிவு சரியானது, எனவேதான் இந்த குரங்கிட்ட தன்னுடைய காவல் பொறுப்பு எல்லாத்தையும் ஒப்படைப்பதாக அவர் மீண்டும் முடிவெடுத்து கொண்டார். ஆனால் இந்த அமைச்சர்கள் வந்து இதுக்கு பலமான எதிர்ப்பொண்டையும் தெரிவிச்சிருந்துச்சுன்னா, இப்படியான ஒரு முடிவு வேண்டாம், இது வந்து எதிர்காலத்துல தங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்துச்சுன்னு. ஆனால் இந்த அரசரோ கேட்கவில்லை. இந்த அமைச்சர்கள் அரச சபை உறுப்பினர்களின் எதிர்ப்பையும் மீறி அரசர் தன்னுடைய பாதுகாப்பு பொறுப்பை வந்து இந்த குரங்கிட்ட ஒப்படைச்சிட்டார். இப்படியே நாட்கள் போய்கொண்டிருந்துச்சு. ஒரு நாள் இந்த அரசர் சொன்னார், நான் நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்க போறேன், நீ என்ன பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் நித்திரைக்கு சென்று விட்டார். இந்த குரங்குக்கு சரியான பசி எடுத்தது. வெளியில போகலாது. பார்த்தார், அரசரை சுத்தி இருக்கிற அரசற்ற உணவுகள் எல்லாத்தையும் அங்கே இங்க பாஞ்சு சாப்பிட்டு முடிச்சுது.
அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு இலையான் ஒன்று வந்து அரசட்ட தலையில உட்கார்ந்துச்சுது. இதை பார்த்த குரங்கு வந்து இந்த இலையான கலைச்சு விட்டுச்சுது. அந்த இலையானோ போவதாக இல்லை, மீண்டும் மீண்டும் வந்து அரசருக்கு மேலேயே உட்கார்ந்துருந்துச்சு. இதை பார்த்த குரங்குக்கு வந்து சரியான கோபம் வந்துச்சு. ஒரு வாளை ஒன்று எடுத்து இந்த இலையான பார்த்தபோது இந்த இலையான் வந்து அரசருடைய கழுத்துக்கு மேலே இருந்துச்சு. இந்த இலையான வெட்டுறதுக்காக இந்த குரங்கு இந்த கத்தியை ஓங்கி ஒரே வெட்டாக வெட்டுச்சுது. அரசருடைய தலைதான் துண்டாகப்பட்டது. ஆனால் இலையான் பறந்து சென்று விட்டது. இந்த கதையில இருந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய முடிவு என்னன்னு சொன்னால், நாங்களும் ஒவ்வொரு வருடமும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து தெரிவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் எங்களுக்கு அட்வைஸ் செய்கிறார்கள், இவர் வேண்டாம், இவர் வந்து சமூகத்துக்கு ஒரு கூடாதவர், இவரால மக்களுக்கு வந்து எந்த விதமான நன்மைகளும் நடக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் சொல்லுகிறோம். ஆனால் நாங்கள் இந்த அட்வைஸையும் கேட்காமல் தவறான முடிவுகளை வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல்களையும் வந்து எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம். இதனால வந்து தவறானவர்கள் தான் தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களால மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் நடப்பதில்லை, மாறாக தீமைகள் தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த நேரத்துல தான் தெற்கில ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையுடைய ஒருவர் வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் இந்த ஜனாதிபதி பதவியை விட்டு போவதற்கு முன்னர் இந்த நாட்டை வந்து லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாடாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வாக்குறுதியும் வழங்கியிருக்கிறார். கடந்த ஜனாதிபதிகள் அல்லாட்டி அரசாங்கங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு எந்த விதமான தீர்வுகளையும் வந்து முன்வைக்கவில்லை. ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல்களையும் சரி, பாராளுமன்ற தேர்தல்களையும் சரி, தமிழ் மக்களுக்கு அவர் வாக்குறுதிகளை வழங்குவார்கள். ஆனால் எந்த விதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் வந்து அதுக்கு பிறகு இருக்காது. எனவேதான் இந்த பாராளுமன்ற தேர்தலிலாவது நாங்கள் தெரிவு செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த புதிய அரசாங்கத்துடன் கதைத்து இந்த தமிழ் மக்களுக்கு இந்த முறையாவது ஒரு தீர்வினை பெற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இந்த அரசர் வந்து தவறான வகையில குரங்க தெரிவு செய்தது போல நாங்களும் தவறானவர்களை இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னா இந்த முறை நிறைய நபர்கள் வந்து வேட்பாளர்களாக தமிழ் பிரதேசங்கள்ல வந்து போட்டியிடுகின்றார்கள். இதனால வாக்குகள் வந்து சிதறடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கூட இருக்கு. எனவேதான் மக்கள் வந்து சரியான வகையில சிந்தித்து பொருத்தமானவர்களை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பொருத்தமானவர்களை சரியான வகையில தெரிவு செய்ய வேண்டும். அப்படி தெரிவு செய்தால் மட்டும்தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால தமிழ் மக்களுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். அப்படி இல்லாம தவறானவர்கள் தெரிவு செய்யப்படுவார்களாக இருந்தால் இந்த அரசர் வந்து குரங்க தெரிவு செய்தது போல, அந்த அரசருக்கு இறுதியில பாதிப்பு ஏற்பட்டது போல நாங்கள் தெரிவு செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாலேயே எங்களுக்கு வந்து தீங்கு இழைக்கப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
இந்த நேரத்துல முடிவெடுக்க வேண்டியது மக்களாகிய நாங்கள் தான். அரசரை போல முட்டாள்தனமாக ஐந்தறிவுள்ள குரங்க தெரிவு செய்ய போகின்றோமா, இல்லாட்டி அமைச்சர்கள் சொன்னது போல ஆறறிவுள்ளவர்களை, அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாட்டி தமிழ் மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்ய போகின்றோமா என்பது எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.